அரசு சேவை சம்பள உயர்வுக்காக 90 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. ரத்து செய்யப்பட்ட 11ஆம் தர பரீட்சைகள் இன்று மீண்டும். மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைமை நீதியரசராக முகமது லவார் தஹீர் நியமனம். ஜனாதிபதியின் யாழ் விஜயம் வெடித்தது புதிய சர்ச்சை. அரசு சேவை சம்பள உயர்வுக்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் 90 பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். தம்பேத்கம பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஆனந்த விஜயபாலா அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டார். வடமாகாணத்தில் ரத்து செய்யப்பட்ட 11ஆம் தர தவணை பரீட்சைகள் இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என மாகாண கல்வி செயலாளர் சமன்குமார் ஜெயரத் தெரிவித்துள்ளார். வினாத்தாள் கசிவு சம்பவம் காரணமாக வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் 11ஆம் தர இறுதி பரீட்சை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன்படி அரசாங்க பொதுத்தர பரீட்சை நடத்தப்படும் போது மேற்கொள்ளப்படும் போலீஸ் பாதுகாப்பில் இந்த பரீட்சையை நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி செயலாளர் சமன் குமார ஜெயலத் தெரிவித்துள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைமை நீதியரசராக சிரேஷ்ட நீதியரசரான முகமது லவார் தாஹிர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைமை நீதியரசராக முகமது லஃபார் தாஹிர் ஞாயிற்றுக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதியரசர் பந்துல கருணாரத்ன ஓய்வு பெறுவதற்கு முந்தைய விடுமுறையை பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் அதனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்றுக்கொண்டுள்ளார். இதற்கமைய புதிய மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதியரசர் ஒருவர் அரசியலமைப்பு ரீதியாக நியமிக்கப்படும் வரை இந்த நியமனம் நடைமுறையில் இருக்கும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் 16ஆம் திகதியுடன் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்னவுக்கு 63 வயது பூர்த்தியாகும் நிலையில் அவர் ஓய்வு பெறவுள்ள பின்னணியில் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் விடுமுறையில் செல்ல அவர் தீர்மானித்து அது குறித்த ஆவணங்களை ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்தார். முன்னதாக சர்ச்சைகளுக்கு உள்ளாகியுள்ள அவருக்கு எதிராக குற்ற பிரேரணை ஒன்றினை கொண்டுவர தேசிய மக்கள் சக்தி தயாரான நிலையில் அப்பதவியிலிருந்து விலக இருப்பதாக தகவல்கள் வெளிக்கொணரப்பட்டிருந்தன. இந்த நிலைமை நீதிபதி நிசங்கவுக்கு எதிராக குற்ற பிரேரணையை கொண்டு வராமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை முதல் பதில் தலைமை நீதிபதி ஒருவரின் கீழ் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய மேன்முறையீட்டு நீதிமன்றில் சிரேஷ்டத்துவத்தில் முன்னணியில் இருக்கும் எதிர்வரும் ஜூன் மாதம் ஓய்வு வயது நெருங்கும் நீதிபதி லஃபாரை அந்த நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதியாக ஜனாதிபதி பரிந்துரைத்திருந்தார்.
இந்நிலைமையில் மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைமை நீதியரசராக சிரேஷ்ட நீதியரசரான முகமது லஃபா தாஹிர் நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் நீதியரசராக முகமது லஃபா தாஹிர் ஞாயிற்றுக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். லஃபாருக்கு அடுத்தபடியாக நீதிபதி கரலியத்த, நீதிபதி குருசிங்க ஆகியோர் சிரேஷ்டத்துவத்தில் அடுத்த இடங்களில் இருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண விஜயம் தொடர்பில் புதிய சர்ச்சையொன்று சமூக ஊடகங்களில் வெடித்துள்ளமை தொடர்பில் ஸ்ரீலங்கா விமானப்படை அதற்குரிய விளக்கத்தை அளித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுர தனது அண்மையான யாழ்ப்பாணத்தின் விஜயத்தின் போது ஸ்ரீலங்கா விமானப்படையின் 3 விமானங்களை பயன்படுத்தியதாக செய்தி ஒன்று வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. எனினும் இவ்வாறு பரவிய உண்மைக்கு புறம்பான செய்தி தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு நேற்று பிற்பகல் ஒரு விளக்கத்தை அளித்துள்ளது. அதன்படி கடந்த 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கான தமது விஜயத்திற்கான ஜனாதிபதி ஸ்ரீலங்கா விமானப்படை விமானங்களை பயன்படுத்தியதாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி முற்றிலும் தவறானது என பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பயணத்திற்கு ஸ்ரீலங்கா விமானப்படையின் எந்த விமானமும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாகனம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தமது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் தசுன் சாணக்க ஒரே நாளில் 2 நாடுகளில் அபார திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளார். உள்நாட்டு போட்டியொன்றிலும் T20 league ஒன்றிலும் சாணக்க அபார திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளார். சாணக்க இலங்கையில் கழக மட்ட போட்டித் தொடர் ஒன்றில் SSC கழகத்தின் சார்பில் 123 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த போட்டியின் பின்னர் உடனடியாக விமானத்தில் ஏறி துபாய் சென்ற சாணக்க அதே தினத்தில் அங்கு நடைபெற்ற T20 போட்டியொன்றிலும் விளையாடியுள்ளார். துபாய் கேபிட்டல்ஸ் கழகத்தின் சார்பில் விளையாடிய சாணக்க 12 பந்துகளில் 34 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டுள்ளார்.